அர்ஜுனா என்ன சரியா நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டு சரியா நீங்க நீங்க சும்மா வந்த ஒன்று மறந்துடா சரியா நாங்களும் உங்களை ஒன்றி அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தால் உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் பண்ணி பண்ணிக்கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷூ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா கருத்துக்கு சொல்லுங்க

நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தால் உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது பிளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க சரியா நீங்க நீங்க எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் பண்ணிக்கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த சூ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா அதனால் பிளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கும் உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி இது

André